பதூலையா இங்கே வேலைக்கு வந்துடுங்க ஆ ஜூனியர்சிட்டிக்கு மகள வந்து விட்டு கணவர அப்படிதான் தான் அதிலேயே வந்து தொடங்குது பாட்டு போகிறீங்கலாம் பஸ் ஸ்டாண்ட் நீட்டாக இருக்குதா இல்லை இல்லைண்ணா மாறத்தானே வேணும் மாற்றத்துக்காக தானே வாக்கில தூப்பராக இல்லைன்னு பிரச்சனையால் ஆக்கள் வந்து தொந்தரவு செய்கிறாங்களா அவரு அப்படி

தினம் பேருந்தில் நிலையத்தை பற்றி மக்கள் பல முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள் பேருந்து நிலையம் என்ற இடையில் அங்கு இருக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஒன்று இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள் அதை நிமித்தமாக நான் மக்களிடம் வந்து கருத்துக்களை பெறுவதற்காக இன்றைய தினம் வந்திருந்தேன் அதே நேரம் இந்த பேருந்து நிலையம் என்பது குன்றும் குழியுமாக இருந்தது மத அரசாங்கத்தில் இதை புனரமைத்து சிறந்த பேருந்தை ஒரு சிறந்த துப்புரவாகவும் ஆக்குவதற்கு இப்போது இதே இடத்தில் ஒரு கூடமும் மக்கள் பயன்படக்கூடிய நவீன முறையில் கூடிய மலசல கூடங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்து இப்போ வேலை ஆரம்பிக்கப்பட்டது அதையும் கண்காணிப்பு விஜயமாக என்று இதை நான் பார்த்திருந்தேன் பேருந்து நிலையம் என்பது மக்களுக்கு பாதுகாப்பான நிலையம் எதிர்க்காலத்தில் இயங்கும் என்பதை நாங்கள் உறுதிப்படக் கூறுகிறேன் இன்றைய தினம் மக்களிடம் கருத்துக்களை பெற்று இதற்கான நடவடிக்கைகளை வகு எடுப்போம் இன்று வரும்போது தெரிகிறது இதே பேருந்து நிலையத்தில் வாசலில் போலீஸ் பேர் கூட இல்லாமல் நிலையில் இருக்கின்றார்கள் ஆனால் இந்த பேருந்து நிலையத்திற்கு போலீஸார் கல நி நிஜயமாக நிற்க வேண்டிய தருணத்தில் இன்று போலீசார் இல்லை நான் வரும்போது நான் வந்து போகும் தருணத்தில் தான் போலீஸார் வந்து வருகிறார்கள் இந்த போலீஸ் நிலையத்திற்கு அப்போது இதற்கான நடவடிக்கை எதிர்விழங்காலத்தில் போலீசார்களை பாதுகாப்பாக இந்த இடத்தில் போலீசாரை நிறுத்தி வைப்பதற்கான நடவடிக்கை நிமது அரசாங்கத்தில் எடுப்போம் என்பதை எதிர்விழங்காலத்தில் இதற்கான நடவடிக்கை நாளைய தினத்திலிருந்து வாரும் வெகு சீக்கிரமாக போலீசார் நிலையத்தில் இந்த இடத்தில் நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு ஏனென்றால் போலீசார் நிற்கும் தான் இங்கே பாதுகாப்பு மக்களுக்கு ஒரு உணர்வு வரும் பாடசாலை பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கலாம் இங்கே பல துர்நடத்தைகளை செய்வதற்காக பலர் இளைஞர்களும் வருகின்றனர் பெண்கள் நிம்மதியாக அந்த பேருந்து நிலையத்தில் இருக்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டதாக பெற்றோர் முறையீட்டின் நிமித்தம் ஆண்டே களம் செய்து பார்த்துள்ளேன் இதற்கான நடவடிக்கை அமைத்து எமது அரசாங்கத்தில் சிறந்த பேருந்து பாதுகாப்பான பேருந்து நிலையத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் தீர்மானிப்போம் கண்டிப்பாக உண்மையாக நாங்கள் இப்போது கிளீனிங் சில்லங்கா என்ற ஒரு திட்டம் கொண்டு வந்துள்ளோம் இப்போது கிளீனிங் சில்லாங்கா திட்டத்தில் எமது அரசாங்கத்தில் பொது மெலசலகூடாமல் ஒன்று அமைத்து வருகின்றோம் அதை வெகு வேதில் ரெண்டு மூன்று மாதங்கள் கட்டி முடித்து இந்த இடத்தில் பொது மனசலவடம் அமைத்து இந்த பேருந்து நிலையத்தை சிறந்த முறையில் ஒரு காபட் போட்டு சிறந்த முறையில் பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம் அழகான பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்திருக்கோம் அழகு என்பது மக்களுக்கு கவர்ச்சியாக இருப்பதற்கு இன்று பேருந்து நிலையத்தில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து நிம்மதியாக இருக்க முடியாத ஒன்று இருக்கிறது அழகான பேருந்து நிலையத்தை மாற்றுவதற்கு தீர்மானம் கிளீனான்ஸ்க்கான திட்டத்தில் முதல் தட்டமாக ஜால்நகரில் ஒரு அழகான பேருந்து நிலையத்தை வகு சீக்கிரமாக இதற்கான நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளோம்